நம்மக்கிட்ட ஒரு டூல் இருந்தது, ஒரு கருவி இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த கருவி மூலமாக மனித சமுதாயத்திற்கு ஏதாவது ஒரு நல்லது செய்யணும். சினிமா கேமரா அப்படின்றது ஒரு கருவின்னு வச்சுக்கோங்களேன். அதன் மூலமாக அதாவது சொல்லவே முடியாத, சொல்ல பயப்பட, சொல்ல தயங்குகின்ற ஒரு விஷயத்தை ஒரு கலை பேசணும்னு நான் அடிக்கடி சொல்லுவேன். ஓகே, அப்படி ஒரு நம்ம வாழ்க்கையில் ஒரு ஐந்து வருடங்களுக்கு முன்பாக நடந்த ஒரு விஷயத்தை ரத்தமும் சதையுமாக திரையில எடுத்துகிட்டு வந்திருக்காரு Neeraj Ghaywan. Homebound திரைப்படத்தை பற்றி தான் நான் பேசுகிறேன். இயக்குனர் மாரி செல்வராஜ் பைசன் படத்தில் ஒரு சீன் ஒன்று வச்சுருப்பாரு. அதில் டயலாக் ஒன்று வரும். அது எப்படி, நான் பிறக்கிறதுக்கு முன்னாடியே எனக்கு வந்து எதிரி உருவாகியிருக்கான், நான் பிறக்கிறதுக்கு முன்னாடி ஒரு பகை ஒன்று இருக்குது, எதனால்? ஓகே, அதாவது நான் வளர்ந்து என்னுடைய ஆணவத்தாலோ அல்லது என்னுடைய சிறுமையாலோ ஏதோ ஒரு விஷயத்தால் ஒரு பகை உருவாகுது, ஒரு பிரச்சனை உருவாகுது, அதை நான் எதிர்கொள்கிறேன் அப்படின்னா அது ஒரு நார்மலான விஷயம். ஏன்னா தத்தம் கருமமே கண், நான் ஒரு விஷயம் பண்ணேன், அதுக்கு ஒரு எதிர்வினை, அதுக்கு நான் வந்தால் ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படின்றது ஓகே. ஆனால் நான் பிறக்கும் போதே இப்படி ஒரு பிரச்சனையை நான் சந்திக்கிறேன்னும் போது அது எதனால், ஏன்? அப்போ உயர்ந்த ஜாதியில் பிறந்துட்டான்றதுக்காகவே அவன் ப்ரைடாகவும், நான் இந்த இடத்துல பிறந்துட்டேன்றதுக்காகவே நான் வந்து தலை குனிஞ்சு நடக்கணுன்றது வந்து காலங்காலமாக யார் இதெல்லாம் பண்ணி வச்சதுன்னு ஒரு வேகத்தில் பேசுகிற மாதிரியான ஒரு டயலாக் ஒன்று இருக்கும். ரொம்ப அற்புதமான ஒரு டயலாக்கு. ரெண்டாயிரம் ஆண்டு கால சாதி அடுக்கு நிலைகளை வந்து கேள்வி கேட்டது. அதே மாதிரி ஜெய்பீம் திரைப்படம் வெளிவந்ததுமே ஜெய்பீம் திரைப்படத்தினுடைய இயக்குனர் டிஜே ஞானவேல் கிட்ட வந்து இந்த ஜாதி அடுக்கு நிலைகளை கேட்கும்போது, உலகத்தில் என்ன நிறவெறிகள் உண்டு, வெள்ளையனோ கருப்பினோ அப்படின்னு நிறவெறிகள் தான் உண்டு. ஆனால் இங்கே இந்தியாவில் வெள்ளையனோ கருப்பினம் தவிர்த்து நிறைய நெறிவெறிகள், ஜாதி வெறிகள் இங்கே உண்டு. அதாவது உலகத்தில் வந்து ஒரே ஒரு அர்த்தம் வந்து போராடினா போதும், வெள்ளைக்கு கருப்புக்கும் போராட்டம் ஒன்றே ஒன்று தான். ஆனால் இங்கே நீங்கள் வந்து ஒடுக்கப்பட்ட இடத்துல மட்டும் பிறந்துட்டீங்கன்னா நீங்கள் ஒவ்வொரு ஜாதிக்காரங்கிட்டையும் சண்டை போட்டு சண்டை போட்டு சண்டை போட்டு நீங்கள் வந்து உச்சிக்கு அடையிறதுன்றது வந்து உச்சத்தை தொழுவது என்பது வந்து சாத்தியமில்லாத விஷயம். பெரிய பெரிய பிரச்சனை அது. நீங்கள் எங் எப்படியுமே நீங்கள் வந்து முன்னேறி மேலே போகவே முடியாது. அதுதான் இந்திய ஜாதிய கட்டமைப்புடைய பெரும் சாபம் அப்படின்னு ஒரு பேட்டியில் வந்து நம்ம ஞானவேல் சொன்னதை இந்த இடத்துல நினைவு கூற கடமைப்பட்டிருக்கேன். அதே தான் Homebound திரைப்படத்திற்காக ஃபிலிம் ஃபெஸ்டிவலில் திரையிட்ட போது நம்ம ஹாலிவுட் இயக்குனர் மார்டின் ஸ்கார்செஸி வந்து Homebound திரைப்படத்தினுடைய இயக்குனர் Neeraj Ghaywan கிட்ட வந்து கேட்குறாரு, இந்தியாவில் இருக்கக்கூடிய அந்த சாதிய அடுக்குகளை பற்றி, அந்த அடக்குமுறைகளை பற்றி கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க, எங்களுக்கு புரியல அப்படின்னு சொல்கிறார். Neeraj Ghaywan என்ன சொல்கிறார் மார்டின் ஸ்கார்செஸி கிட்ட, அதாவது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்கு அப்புறம் கொரோனா டைமில் தான் நம்ம வந்து சோஷியல் டிஸ்டன்சிங் அப்படின்ற ஒரு விதியை நம்ம வந்து எல்லாருமே கடைபிடிச்சோம், உலகளவில் கடைபிடிச்சோம். ஆனால் இந்தியாவில் ரெண்டாயிரம் வருஷமாக நாங்கள் சோஷியல் டிஸ்டன்சிங் வந்து கடைபிடிச்சிட்ருக்கோம். அது யாரால் உருவாக்கப்பட்டு எதனால் உருவாக்கப்பட்டதெல்லாம் தெரியாது. ஆனால் இது எல்லாமே கர்மா பலன்கள், அதாவது நீ முன் ஜென்மத்தில் செஞ்ச பாவத்தின் காரணமாக தான் இந்த ஜென்மத்தில் இப்படி வந்து பிறந்திருக்கன்னு சொல்லி இரண்டாயிரம் வருஷமாக நாங்கள் சோஷியல் டிஸ்டன்சிங் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு உலகளாவிய அளவில் திரை விற்பனர்களெல்லாம் கூடி இருக்கக்கூடிய ஒரு சபையில் Neeraj Ghaywan வந்து இந்த ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்கறது வந்து எப்படின்னா, உலகமெங்கும் இப்படியான ஒரு பாதிப்பு இந்தியான்ற ஒரு கண்டத்தில் ஒரு நாட்டில் இப்படி ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்கு அப்படின்றத சொல்கிறாருல்ல, அதுக்கு வந்து எவ்வளோ பாராட்டினாலும் தகும், கோயில் கூட கட்டலாம்னு கூட வச்சுக்கலாங்களே. அந்த மாதிரியான ஒரு விஷயத்தை அவர் வந்து பண்ணியிருந்தார். இந்த Homebound திரைப்படத்தினுடைய விமர்சனத்துக்கே இவ்வளோ நேரம் பேசுகிறோம்னா அப்போ யோசிச்சு பாருங்களேன், அந்த படம் எந்த அளவுக்கு பெரிய தாக்கத்தை உருவாக்கியும் அப்படி உருவாக்கியிருக்கு அப்படின்ட்டு. ஸோ Homebound திரைப்படத்தினுடைய விரிவான பார்வைக்கு ஸ்டேட் வித் அஸ். Homebound இந்த திரைப்படத்தினுடைய கதை விமர்சனங்கள் விரிவாக பார்க்கறதுக்கு முன்னாடி சில சிறப்புகளை மட்டும் சொல்லிட்டு அதுக்கு பிறகு கதைக்கு போகலாம்னு நான் நினைக்கிறேன். Cannes திரைப்பட விழாவில் இந்த திரைப்படம் திரையிட்ட போது ஒன்பது நிமிடங்களுக்கு எழுந்து ஸ்டாண்டிங் ஓவியேஷன்ஸ் கைத்தட்டல் இந்த திரைப்படத்திற்கு கிடைத்தது. ஒன்று. ஓகே, ஒம்பது நிமிடங்கள் வந்து எழுந்து கைத்தட்டுறாங்க அப்படின்னா ஒரு அரங்கத்தில், அப்போ அந்த திரைப்படம் எந்த அளவுக்கு கொண்டாட்டமான ஒரு திரைப்படமாக இருந்திருக்கணும், எந்த அளவுக்கு வந்து அது ரியாலிட்டிக்கு மிக நெருக்கமாக இருந்திருக்கணுன்றதை யோசிச்சுக்கோங்க. ரெண்டாவது, இந்த திரைப்படம் தொண்ணூற்றி எட்டாவது ஆஸ்கார் விருது வழங்கும் விழாவில் அஃபிஷியல் என்ட்ரியா இந்தியாவின் சார்பாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கக்கூடிய திரைப்படமும் Homebound, ரைட்? இந்த ரெண்டு சிறப்புகள் இருக்குல்ல. அப்போ இந்த திரைப்படத்துடைய கதை என்ன? வட இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு கிராமம், ஏழ்மை நிலையில் இருக்கக்கூடிய இரண்டு இளைஞர்கள், சிறுவயது நண்பர்கள், ஓகே, பள்ளிப்பருவ நண்பர்கள் ரெண்டு பேர். ரெண்டு பேருமே வந்து போலீஸ் கான்ஸ்டபிள் வேலைக்காக அப்ளை பண்ணிட்டு இருக்காங்க, ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இதில் என்னன்னா, சந்தன் வந்து ஒடுக்கப்பட்ட சாதியை சேர்ந்தவன், முகமது சாஹிப் அலி வந்து முஸ்லீம் கம்யூனிட்டியை சேர்ந்தவர். ரெண்டு பேருமே வந்து கான்ஸ்டபிள் வேலைக்கு எக்ஸாம் எழுதிட்டு ரிசல்ட்டுக்காக காத்துட்ருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான ஒரு சூழலில் அவங்க வாழ்க்கையில் நிறைய சம்பவங்கள் நடக்குது. சூரத்தை நோக்கி இடம்பெயர்றாங்க ரெண்டு பேரும். ரெண்டு பேருக்குள்ள சில பிணக்குகள். சூரத்தை நோக்கி இடம்பெயர்ந்த பிறகு அவர்கள் வாழ்க்கை வந்து ஒரு மிகப்பெரிய எதிர்பாராத நோய் தாக்குதல், மற்ற பேண்டமிக் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கிறதுல அந்த ரெண்டு நண்பர்கள் என்ன ஆனாங்க, அவங்களுக்கு போலீஸ் வேலை கிடைச்சதா இல்லையா அப்படின்றதா இந்த திரைப்படத்தினுடைய கதை. இந்த படத்தை தாங்கி நிறுத்துறவங்க மொத்தமே ரெண்டே பேர் தான். இந்த ரெண்டு நண்பர்களில் வந்து Ishaan Khatter, அவர் தான் வந்து முகமது சாஹிப் அலி. அவர் வந்து அந்த முஸ்லீம் கம்யூனிட்டின்றதை விட ஒரு கிரிக்கெட்டில் கூட வந்து எந்த அளவுக்கு தன்னை வந்து தரம் தாழ்ந்து தா தாழ்ந்திருக்கிறாங்க. ரெண்டாவது ப்ரீ ஜட்ஜ்மெண்டல், அதாவது எடுத்ததுமே அவன் தப்பு பண்ணியிருப்பான், அவனுக்கு வந்து தப்பான ஆளுங்க அப்படின்னு அலுவலகத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஆள் எப்படி வந்து நடத்துகிறான், இந்திய குடிமகன் ஒரு அலுவலகத்தில் இருக்கிற ஒரு லோனுக்கு கூட வந்து உங்கள் அப்பா அம்மாவுடைய ஆதார் அட்டையும் இல்லைனா வந்து போலீஸ் ஸ்டேஷனில் வந்து ஒரு லெட்டரும் வாங்கினுவான்னு சொல்லும்போது அது வெதும்புற இடம் இருக்குல்ல, நீங்கள் எப்பயுமே மேம்போக்காக பார்க்குறத விட அந்த ஷூவில் நின்று பார்க்கும்போது தான் அதனுடைய வழி என்னன்னு தெரியும்ல. அது ரொம்ப சிறப்பாக அவர் வந்து பண்ணியிருந்தார். Vishal Jethwa அவர் தான் வந்து சந்தன் குமார் அப்படின்ற கேரக்டர். இவர் வந்து ஒடுக்கப்பட்ட சாதி சேர்ந்தவர். இந்த ஃபார்ம் ஃபில்அப் பண்ணும்போது நீங்கள் என்ன கேட்டகரின்னு போது ஒரு ஜென்ரல் கேட்டகரியில் தான் போடுவார். ஏன்னா எஸ்சின்னு போட்டால் என்ன இவங்களுக்கு வந்து நிறைய பிரச்சனை வரும். ஒரு வேளை வந்து தன்னுடைய ஜாதி தெரிஞ்சிச்சுன்னா தன்னை கீழ்த்தரமாக நடத்துவாங்க அப்படின்றதுக்காகவே வந்து அவர் என்ன பண்ணுவார்னா அதை வந்து செய்யவே மாட்டார். இவருடைய நடிப்பு முக்கியமாக வந்து ரெண்டு நண்பர்களுக்குள்ளே வந்து ஒரு கைகலப்பு மாதிரி ஒரு சீன் வரும்போது அவர் ரொம்ப நல்லாவே பண்ணியிருப்பார். எல்லாத்த விட அக்காக்காரி சொல்லுவா, அதாவது அப்பா இந்த வேலை பண்ணுறாரு, அம்மா அந்த வேலை பண்ணுறாங்க, நான் வந்து ஸ்கூலில் வந்து ஆய் கழுவி விட்டுட்டு இருக்கேன், ஆனால் நீ வந்து எதுவுமே செய்யலை, நீ வந்து இந்த ஊ இந்த இடத்துல வந்து நீ வந்து சாய்ஸ் நீ எடுக்கலாம், நீ என்ன உனக்கு செய்யலான்றதை நீ முடிவு பண்ணலாம், பட் நாங்களாம் பாரு அப்படின்ற மாதிரியான விஷயமும், ஒரு ஆண் பெண் எப்படி வந்து இந்திய சமூகம் வந்து தன்னுடைய பெத்த பிள்ளைகளை வந்து ட்ரீட் பண்ணுறதுக்கும் அந்த ஒரு சீன் வந்து ரொம்ப அற்புதம். அந்த பொண்ணு வந்து அக்காவா நடித்த பொண்ணு, அந்த பையனுக்கு வந்து சந்தனம் ரொம்ப அற்புதமாக நடிச்சிருந்தாங்க, சூப்பராக பண்ணியிருந்தாங்க. அந்த ஸ்லிப்பரு, அந்த சைக்கிள் நிறுத்திட்டு வந்து நிற்கிறது பா. ஹர்ஷிகா பர்மர் அவங்க தான் வந்து சந்தனுடைய சிஸ்டர், நல்லா பண்ணியிருந்தாங்க. ஃபண்டாஸ்டிக்கான ஒரு ரோலு, வாழ்த்துக்கள், ரொம்ப நல்லா பண்ணியிருந்தம்மா. ஷா ஷாலினி வட்சா அப்படின்றவங்க தான் வந்து சந்தனுடைய அம்மாவா. கிளைமேக்ஸில் அப்படியே நெக்குருகி நிற்கும் போது அந்த செப்பல் எடுத்துன்னு வந்து அவன் கையில் வந்து அந்த முகமது கொடுக்கும் பொழுது அந்த அந்த புது செப்பலை வாங்கினதுமே வந்து அந்த அடைச்சி வச்சிருக்கிற அந்த அழுகை எல்லாம் வெடிக்கிற ஒரு இடம் இருக்குல்ல. அதே நேரத்தில் ஸ்கூலில் வந்து நீ சமைச்சா இந்த பிள்ளைங்க சாப்பிடாது, அப்புறம் ஸ்கூலுக்கே வராதுன்னு சொல்கிற இடத்துல வந்து என்ன எவ்வளவு தாண்டா நம்ம வந்து பண்ணாலும் இவங்களுக்கு வந்து இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை நம்மளை வந்து தரம் தாழ்த்தி நம்மளை அசிங்கப்படுத்துகிறாங்கன்ற அந்த இடமா இருக்கட்டும், முகமதுடைய அப்பா வந்து தன்னுடைய இயலாமையின் காரணமாக பிள்ளையை திட்டுற இடங்களாக இருக்கட்டும், ஹிந்தி பிக் பாஸ்ல வாய்ஸ் கொடுத்துட்டு இருக்கிற விஜய் விக்ரம் சிங் வந்து பாஸா வர்ற இடங்களாக இருக்கட்டும். ஏன்னா பிக் பாஸ் வாய்ஸ் ஓவர் வந்து நீங்கள் வந்து பத்தொம்போது சீசனாக நீங்கள் கேட்குறீங்கன்னு வச்சுக்கோங்க, ஆனால் அந்த வாய்ஸோட ஒருத்தன் வந்து பேசுகிறாங்கன்னு வச்சுக்கோங்க, அப்போ உங்களுக்கு எப்படி இருக்கும் அதை பார்க்கும்போது? அவரும் வந்து அந்த ப்ளே வந்து ரொம்ப சூப்பராக பண்ணியிருந்தார். என்னதான் தலைமை பொறுப்பில் வந்து மனிதாபிமானத்தோடு இருந்தாலும் கூட கீழே இருக்கிறவனும் ஒருத்தன் இருப்பான்ல, அதாவது நோண்டிக்கினே இருக்கிறவன் ஒருத்தன் இருப்பான்ல, அப்படி இருந்தால் அது இந்த கம்பெனி இந்த இந்தியா எப்படி உருப்படுன்றதுக்கான ஒரு சீனாக அந்த சீனை நான் சொல்லுவேன் கண்டிப்பாக. எல்லாத்த விட எனக்கு ரொம்ப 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 மனம் குமைந்த ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பேண்டமிக்கு சொந்த நாட்டில் சொந்த ஆளுங்களையே வந்து துச்சமாக மதித்து அடித்து கேவலப்படுத்தி அவனை உயிரோட சாவடிக்கிற அந்த கொடுமையான ஒரு காலகட்டம்னு ஒன்று இருக்குல்ல, அது நிஜமாலுமே நான் அந்த படம் பார்க்கும்போது எனக்கு வந்து அது அந்த ஆற்றாமை கோபம் அதெல்லாம் வரும்ல, இந்த படம் பார்க்கும்போது நிறையவே வந்தது. சுதா பாட்டி அப்படின்ற கேரக்டரை வந்து Janhvi Kapoor வந்து பண்ணியிருந்தாங்க. இந்த படத்தினுடைய மயிலிறகு தென்றல் எப்படி வேணாலும் சொல்லலாம். எல்லாத்த விட வந்து ஒரு பிணக்கின் காரணமாக என்னுடைய வேல்யூஸ்லாம் நான் விட்டு கொடுக்க மாட்டேன்னு சொல்கிற அந்த ஸ்டபானாக இருந்த அதே நேரத்தில் அவனுக்காக வந்து நிற்கிற இடம் ஒன்று இருக்குல்ல, கலைஞ்ச தலையோடு வந்து நின்னும் ஹாப்பி பர்த்டேன்னு சொல்கிற இடம் இருக்குல்ல, அது உண்மையிலே வந்து ஒரு மாதிரி கூஸ் பம்ப்ஸ் மூமெண்ட்டு. அது அந்தந்த இடத்துல இருந்து பார்க்குறவங்க தான் அது தெரியும். அவ்வளோ சூப்பராக இருந்த அந்த சீனு. பராட்டிக் ஷா அவருடைய சினிமாட்டோகிராஃபி அவ்வளோ சூப்பராக இருந்தது. அந்த டோன் இருக்குல்ல, அதில் எங்கேயுமே அவர் வந்து அந்த கலர்ஃபுல்னஸ் எடுத்துகிட்டே வரல, ஒரு வெறுமையை வந்து பதிவு பண்ணுற மாதிரி பண்ணியிருந்தார். முக்கியமாக வந்து எனக்கு வந்து ட்ரெயினில் வந்து உள்ளார ஒரு கேமரா ஷாட் இருக்கும், எல்லாம் ஓடி வந்து கட கட கடன்னு ஏறுவாங்க, அந்த இடமும் சரி, ட்ரெயின் ஷா ட்ரெயினுக்காக வெயிட் பண்ணுற இடங்கள், அந்த பசங்க வந்து கிராஸ் பண்ணி ட்ராக்கை கிராஸ் பண்ணி வர இடங்கள்லாம் வந்து ரொம்ப லைவ்லினஸ்ஸாக இருந்தது. எனக்கு ரொம்ப பிடிச்ச ஷாட் வந்து கிரிக்கெட் விளையாடல கிரிக்கெட் விளையாடுறதுக்காக இவனுங்க ரெண்டு பேரும் வந்து பைக்கில் போவானுங்க. ரொம்ப தூரத்துலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஃபுல்லாக ஏதோ ட்ரெயின்லையோ எதுலேயோ வந்து ஃபுல்லாக ஷா ஷாட்டை வந்து கவர் பண்ணிகிட்டே வர மாதிரி இருக்கும். பார்த்தா பைக்கில் வந்து இவங்க முன்னாடி போகும். நான் அப்பயே நினச்சேன் இது ஏதோ சைடு ரோட்லேருந்து வராங்க அப்படின்ற மாதிரி. அந்த ஷாட் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதை அழகாக கேப்சர் பண்ணியிருந்தாங்க, சூப்பராக இருந்தது. மாதிரி நிறைய டோன், அதாவது கலர் டோனை வந்து அவங்க வந்து எங்கேயுமே வந்து ஹாப்பினஸ்ஸாக அதை எடுத்துகிட்டு வராமல் அந்த வெறுமையை வந்து பதிவு பண்ண வகையில் வந்து ரொம்ப நல்லாவே பண்ணியிருந்தார். எடிட்டிங் வந்து நிதின் பே பைடு அவரும் வந்து அவருடைய பாட்டை வந்து சிறப்பாக பண்ணியிருந்தாலும் இதில் மியூசிக் ஸ்கோர் இருக்குல்ல, அது வந்து நரேன் சந்திரசேகர் அவர் வந்து சூப்பராக பண்ணியிருந்தாருங்க. இதை வந்து நிறைய இடத்துல வந்து சைலண்ட்டாக விட்டு அந்த எமோஷனை வந்து நம்மளை வந்து அதாவது எங்கே வாசிக்கணுமோ அங்கே தான் வாசிக்கணும், அந்த மாதிரி அந்த நிறைய இடத்துல அந்த சைலன்ஸ் இருந்ததுல அதுவே நம்மளை வந்து ஒரு மாதிரி கொலையா கொல்லுச்சுன்னு சொல்லல அந்த மாதிரி. So fantastic. So டெக்னிக்கலாகவும் இந்த படம் வந்து ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங். நீரஜ் கைவானுடைய மாசான் திரைப்படம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் வந்து நான் அந்த படம் பார்க்கல. இந்த படம் பார்த்ததுமே அந்த படத்தை கண்டிப்பாக பார்க்கணும்னு ஒரு ஆர்வத்தை அவர் வந்து ஏற்படுத்தியிருக்கிறாரு. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அது மட்டும் கிடையாது, ஸ்கர்ட் கேம்ஸ் சீசன் டூ வந்து இவர் வந்து அதுலேயும் வந்து ஒர்க் பண்ணியிருக்கிறாரு. இந்த படத்தினுடைய மிகப்பெரிய சுவாரஸ்யம் எது அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபதில் நியூயார்க் டைம்ஸில் வந்து பஷ்ராத் பீர் அப்படின்ற ஒரு எழுதிய ஒரு ஆர்டிக்கலினுடைய அடாப்டேஷனை வச்சுக்கிட்டு ஆர்டிக்கல் அடாப் வச்சுக்கிட்டு அடாப்டேஷன் பண்ணி இந்த திரைப்படத்திற்கான திரைக்கதையும் வசனத்தையும் நம்ம எழுதி இயக்கியிருக்கிறார் Neeraj Ghaywan. Right, what is the conclusion அப்படின்னா, இயக்குனர் நீரஜ் இருக்கார்ல, இந்த படத்தில் வந்து casteism, religion, class, lockdown cruelty இதெல்லாத்தையும் வந்து இந்த திரைப்படத்தில் வந்து ரொம்ப அற்புதமாக பதிவு பண்ணியிருக்காரு. கடைசி இருபது நிமிடங்கள் வந்து மனம் பதபதைக்கிற ஒரு விஷயம். ஆனால் ரியாலிட்டின்றது அதுதான். ஏனென்றால் சமீபத்தில் நாடாளுமன்றத்தில் தெரிவித்த கருத்தில் கூட எத்தனை பேர் நடந்து போய் எத்தனை பேர் செத்து போனாங்கன்ற கணக்கே என்கிட்ட இல்லைன்றாங்க. இத்தனைக்கும் நாம் வந்து ஃபைவ் ஜி அளவுக்கு வளர்ந்த காலகட்டத்திலே இப்படியான ஒரு விஷயத்தை அவங்க போகிற போக்கில் சொல்ல முடியுதுன்னா யோசிச்சு பாருங்க. எனக்கு இந்த லாக்டவுன் அறிவிச்சதுமே மக்கள் நடக்க ஆரம்பிக்கிறப்ப அடைந்த துயரங்களை வந்து Neeraj Ghaywan மாதிரியான ஒரு இயக்குனர் வந்து பதிவு பண்ணியிருக்கிறதே வந்து பெரிய விஷயங்க. அது அது ரொம்ப ரொம்ப அற்புதமான விஷயம். ஏன்னா காலத்துக்கும் இந்த இதை வந்து கடத்துறது இருக்கு இல்லையா, க கலை மூலமாக ஒரு கிராஃப்ட் மூலமாக கடத்துகிற விஷயம் இருக்குல்ல, அது ரொம்ப அழகாக பண்ணியிருந்தாரு. அதனால தான் நான் இந்த படத்துக்கு வந்து ஒரு பியாண்ட் the லிமிட்டாக ஒரு டைமிங்லாம் வைக்காமல் நான் பேசிகிட்டே இருக்கேன்.
யோசிச்சு பாருங்க, நம்ம வந்து பாதுகாப்புக்காக இராணுவத்துக்கு நம்ம அவ்வளோ செலவு பண்ணுறோம். ஓகே, ஆனால் அங்கங்கே வந்து உங்களுக்கு வந்து இராணுவ கேந்திரங்களும் இருக்குது. அதில் ஏகப்பட்ட லாரி, ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கும்போது எக்ஸ்ட்ரா லை ரயில், எக்ஸ்ட்ரா வாகனங்கள் இதெல்லாம் எடுத்துன்னு போய் அவங்க ஊரில் போய் சேருங்க. ஏன்னா இதெல்லாம் வந்து ஒரு பொது, அது ஒன்றும் இல்லை. நீங்கள் வந்து நீங்கள் ஃப்ரீயாக்கி விட்டுருந்தா கூட வந்து மக்கள் வந்து எவ்வளோ தன்னார்வலர்கள் வந்து கார் எடுத்துன்னு போயோ லாரி எடுத்தோ பஸ்ஸை விட்டோ மக்கள் அவங்கவுங்க ஊரில் எடுத்து போய் சேர்த்துருப்பாங்க. இது வந்து திடுதிப்புன்னு ஒரு நாள் அறிவித்து அவங்கள வந்து சோறு தண்ணி இல்லாமல் நடந்து போய் ஒரு முன்முடிவுகளே இல்லாமல் ஒரு மூணு நாள் நீங்கள் லாக்டவுன் நீங்கள் அறிவிக்கிறீங்க, நோயின் தீவிரம் புரிஞ்சு தான் நீங்கள் அறிவிக்கிறீங்க, அதில் வந்து எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் இது இருக்கு இல்லையா, இந்த இந்த இந்தியா மாதிரியான ஒரு மிகப்பெரிய ஜன ஜனநாயக நாட்டில் வந்து திடீர்னு இப்படி ஒன்று கொடுத்தா அவங்களுக்கு எந்த வழியுமே இல்லாதப்ப எத்தனை எத்தனை பேர் எந்தெந்த ஊரில் போய் செட்டில் ஆயிருப்பான். அப்போ ஒரு மூணு நான்கு நாட்களுக்கு வந்து எல்லாரும் அவங்க ஊருக்கு போயிடுங்கன்னு சொல்லி அதற்கான விஷயங்களை பண்ணியிருந்தாங்க. ஒரு ஸ்பெஷல் ரயில், பாதுகாப்பு இடைவெளிகளோட ஏன் இப்போ போய் போயிட்டு வரட்டுமேன்ற நான், அதுக்கு தானே வரிப்பணம், அதுக்கு தானே இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. ஏகப்பட்ட ஒன்றும் இல்லை, அங்கங்கே இருக்கிற தன்னார்வலர்கள் வந்து இந்த மாதிரி நடந்து போகிறவங்களுக்கு உதவி செய்யுங்க, சோசியல் டிஸ்டன்ஸ் டிஸ்டன்ஸோடு இட்டுன்னு போய் அங்கங்கே ஊரில் எடுத்து போய் முக்கியமான இடங்களை எடுத்து இறக்கி விட்ருங்க அப்படின்னு சொன்னாலே நிறைய பேர் செஞ்சுருப்பாங்க. இது எல்லாமே ஒரே நாளில் கட் ஆகும் பொழுது திக்கி திணறி தவித்து, அதை விடுங்க, நான் சொல்ல வர்றது ரெண்டாயிரத்தி இருபதில் இப்படி ஒரு விஷயம், அதை ஒருத்தவங்க நியூயார்க் டைம்ஸில் வந்து எழுதி அதை படித்து அதை அடோஷன் பண்ணி இதை வந்து பதிவு பண்ணணும், இப்படி ஒரு துயரத்துன்னு ஒரு இயக்குனர் எழுதுறாரு. சூரத்துலங்க இப்போ தீபாவளிக்கு எல்லாம் ட்ரெயினுக்கு வராங்க. நீங்கள் யோசிச்சு பாருங்கள், எவ்வளோ கூட்டத்தை பார்க்குறீங்க, எவ்வளோ பேர் நின்றுட்டு இருக்காங்க, இவ்வளோதாங்க. ஆனால் இங்கே பொது போக்குவரத்து வந்து தனியார்கிட்ட இருந்து கலைஞர் வந்து நாட்டுடைமையாக்கி இன்னைக்கு கிராமங்களுக்கு தோறும், அதாவது வட வட இந்தியர்களுக்கு வந்து ரயில் தான் அவங்களுக்கு பெரிய சாதனம். நம்மளுக்கு அப்படி கிடையாது. ரயில் இருந்த ரயிலும் இருக்குது, நம்மளுக்கு வந்து அதை விட எல்லா கிராமங்களையும் இணைக்கக்கூடிய சாலைகளை அமைத்து பேருந்துகளை வந்து நாட்டுடைமையாக்கி எல்லா இடத்துலையும் பஸ்ஸு விட்டு படிப்பை கொடுத்து வாங்குற பயணிக்கிற செல்வாக்கையும் வளர்த்து விட்டு இந்த அளவுக்கு பண்ணதில் பெரியார், கலைஞர், அண்ணா அவங்களுடைய பங்கு இருக்கு பாருங்க, சான்ஸே கிடையாது. நீங்கள் வட இந்தியாவை ஒரு முறை பார்த்துட்டு வந்தால் தான் உங்களுக்கு அதனுடைய நான் சொல்வதனுடைய உண்மைத்தன்மை உங்களுக்கு தெரியும். நீங்கள் என்ன அதை பற்றி சொன்னாலும் சரி, நான் வந்து இந்த விஷயத்தை வந்து தொடர்ந்து சொல்லிக்கிட்டு தான் இருப்பேன். பெரியார் எடுத்த நிலைப்பாடு இன்றைக்கி நம்ம இப்படி நிற்கிறதுக்கு காரணம். அதன் பிறகு அண்ணா அதை ஆட்சி பொறுப்புக்கு வந்து அதை அரசுடைமையாக்கி அரசு திட்டங்கள் மூலமாக சட்டங்கள் மூலமாக அதை எளியவனுக்கு போய் சேர்த்தாங்க. அதன் பிறகு வந்த கலைஞர், அதன் பிறகு ஸ்டாலின், இந்த மாதிரி இதை வந்து இந்த இடத்த எடுத்துகிட்டு வர்றது இருக்குல்ல, இவ்வளோ பெரிய விஷயம் பண்ணுறதுக்குன்னு ஒரு விஷயம் இருக்குல்ல, அதெல்லாம் சாதாரண விஷயம் இல்லை. தொலைநோக்கு சிந்தனையோடு நம்முடைய தலைவர்கள் செய்த ஒரே காரணத்தின் காரணமாகவே நாம் எல்லாமே இன்றைக்கி வந்து ரொம்ப சொஃபஸ்டிகேட்டட்ன்ற லெவலுக்கு போகிறத விட கம்பேரிட்டிவ்லி நம்ம வந்து நம்மளுடைய வாழ்க்கையும் பொருளாதாரமும் மேன்மை அடைந்ததுக்கு மிக முக்கிய காரணங்கள்ல நம்முடைய தலைவர்கள் சுயநலம் இல்லாமல் இந்த மாதிரி விஷயங்களை செஞ்சதுனால தான் இப்போ உதாரணத்துக்கு சூரத்தில் தீபாவளிக்கு வந்து ரயிலுக்காக நின்றுட்டு இருக்க மாதிரியான ஒரு கூட்டத்தை நம்ம தமிழ்நாட்டில் பார்க்கறதுக்கு மிக முக்கிய காரணம் திராவிட மாடலினுடைய கான்செப்ட் தான். அதனால தான் நம்ம இன்றைக்கி வந்து சொஃபஸ்டிகேட்டடாக எல்லா ஊர்களுக்கும் எல்லா இடத்துக்கும் எல்லா நேரத்துலையும் பஸ் போகிறதுக்கு. நான் வாரணாசியில் ஒரு வாரம் இருந்தேன். காலைல இந்த மாதிரிலாம் அந்த அந்த கோயம்பேட்டில் அஞ்சு மணிக்கு பஸ்ஸு கிளம்பலாம் கிடையவே கிடையாது. அங்கெல்லாம் எட்டு மணி ஆகும். படுதா போட்ட வண்டி ஒன்று போயிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் போனால் தான் அதனுடைய கஷ்டம் என்னன்னு தெரியும் உங்களுக்கு. ஸோ எனிவே, இந்த திரைப்படம் வந்து Neeraj Ghaywan வந்து எத்தனை முறை பாராட்டினாலும் தகும். அதுவும் உலக அரங்கில் வந்து இந்த காஸ்டிசத்தை பற்றியும் ரெண்டாயிரம் வருஷமாக நம்ம எப்படியெல்லாம் வந்து நசுக்கப்பட்டிருக்கோன்ற விஷயத்தையும் சொன்ன வகையில் வந்து ரொம்ப ரொம்ப அற்புதமாகவே இருந்தது. எனிவே, இந்த திரைப்படத்தை அவசியம் பாருங்கள். நெட்ஃப்ளிக்ஸில் அவைலபிளாக இருக்குது. நிச்சயமாக இந்த திரைப்படத்தை நீங்கள் பார்க்கணும். கண்டிப்பாக ஒவ்வொரு வீட்லையும் பார்க்கணும். எங்கள் வீட்டில் எங்கள் வீட்டம்மா சொன்னாங்க, இப்படின்னா அந்த படம் பார்த்துருக்க மாட்டேன். இல்லை, நீ வந்து படம் பார்க்குறதே எவ்வளோ வருத்தப்பட்டனா, அப்போ அந்த இடத்துல முகமது வந்து அவன் ஃப்ரெண்டை ஃப்ரெண்டோட நின்னான்ல, அவனுக்கு எப்படி இருந்திருக்கும் அந்த ட்ராமா, அவனுடைய வாழ்நாள் முழுவதும் நிற்கும்ல. அதை தான் வந்து நீங்கள் வந்து இந்த மாதிரியான படங்களையும் நம்ம பார்க்கணும் அப்படின்றதும் இதை நிச்சயமாக வந்து எல்லாரும் பார்த்து உங்க நீங்கள் புரிஞ்சிங்கன்னா போதும். The choice is yours, right? நீங்கள் புரிஞ்சுக்கிட்டா போதும் அப்படின்றத நான் இங்கே சொல்லக்கூடிய விஷயமா நான் பார்க்குறேன். வேற என்ன? ஓகே, இந்த திரைப்படம் குறித்தான கருத்துக்களை பின்னூட்டங்களை தெரியப்படுத்துங்க. மீண்டும் வேறொரு திரைப்பட விமர்சனத்தில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் Jackie Sekar. நன்றி, வணக்கம்.